வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மன்னார் மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வீதிக்கு இறங்கிய வெற்றிலைக்கேணி மக்கள். அடுத்த ஆண்டு மூன்று டிரில்லியன் ரூபாய் கடனை பெற எதிர்பார்ப்பு, ஜனாதிபதி தெரிவிப்பு. பாதாள குழுக்கள் போதைப்பொருள் வலையமைப்பை ஒழிப்பேன், ஜனாதிபதி திட்டவட்டம். மன்னார் காற்றாலை திட்டத்தை உடன் நிறுத்துங்கள், பொதுமக்கள் மீதான போலீசாரின் தாக்குதலை வன்மையாக கண்டிக்கத்தக்கது, மனோ கணேசன் காவிந்த ஜெயவர்தன தெரிவிப்பு. சட்டத்திற்கு அரசியல்வாதிகளும் அச்சமடையும் நிலை உருவாகியுள்ளது, ஜனாதிபதி சாடல். தொடர்வென விரிவான செய்திகள். மன்னார் காற்றாலை திட்டத்தை எதிர்த்து மன்னார் மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதோடு சமாதானமாக போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீதும் வணக்கத்துக்குரிய பங்கு தந்தையர்கள் மீதும் காவல்துறை மேற்கொண்ட தாக்குதலை கண்டித்து யாழ் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் அமைதி வழி போராட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மக்களுக்கு பாதிப்பாக அமையக்கூடிய காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் போராட்டம் தீவிரமடைந்து வரும் நிலையில் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் மீது அரசு அடக்குமுறை பயன்படுத்தப்படுகிறது. போராட்டத்தில் ஈடுபடும் மக்கள் மீதும் அருட்தந்தையர்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்படுவதை கண்டித்தும் மன்னார் மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவளிக்கும் முகமாக வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வெற்றிலைக்கேணி பொதுமக்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட குறித்த போராட்டம் கட்டைக்காடு பங்கு தந்தை அருட்தந்தை வசந்தன் அடிகளார் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது அனுர அரசே போலீசாரை ஏவி அடக்குமுறையை திணிக்காதே, அனுர அரசே கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை நிறுத்து நிறுத்து நிறுத்து, அருட்தந்தை பணியாளர்களுக்கு எதிரான அடக்குமுறையை நிறுத்து, எமக்காக போராடும் அருட்பணியாளர்களை ஏன் தாக்கினாய், எம் மண்ணை அழித்து எம் சந்ததியை அழிக்கலாம் என்று திட்டம் போடாதே, அருட்பணியாளர்களை தாக்க போலீசாருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது போன்ற வாசகங்களை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அடுத்த ஆண்டு மூன்று டிரில்லியன் ரூபாய் கடனை பெற எதிர்பார்ப்பதாகவும் அதற்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையிலோ அல்லது வெளிநாட்டிலோ வசிக்கும் எந்த ஒரு இலங்கையருக்கும் தனிப்பட்ட சலுகைகள் எதிர்பார்த்து தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர்கள் அனைவரும் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்து உரையாற்றும் போதே இவ்வாறு கூறியுள்ளார். நாட்டின் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை நிறுவுதல், சட்டத்தின் ஆட்சியை நிறுவுதல், ஊழல் மற்றும் மோசடி இல்லாத அரசாங்கத்தை நிறுவுதல் போன்ற மக்கள் எதிர்பார்க்கும் புதிய மாற்றத்திற்காக அரசாங்கம் கடந்த ஆண்டில் கணிசமான அளவு பணிகளை நிறைவேற்றியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்காக செயற்பட்ட அரச நிர்வாக கட்டமைப்பை முழுமையாக இல்லாதொழிப்பேன். பல உண்மைகள் வெளிவரும் போது அரசியல்வாதிகள் பலர் கலக்கமடைந்துள்ளார்கள் என ஜனாதிபதி கூறியுள்ளார். சமூக கட்டமைப்பில் போதைப்பொருள் பாரியதொரு அழிவை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர் யுவதிகளில் பெரும்பாலானோர் போதைப்பொருள்களுக்கு அடிமையாகியுள்ளார்கள். சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகளில் பெரும்பாலானோர் போதைப்பொருள் மற்றும் அதனூடான குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புபட்டுள்ளார்கள். போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் பாதாள குழுக்கள் கருப்பு ராஜ்யமாகவே செயற்படுகிறது. புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான விசாரணையில் நீர்கொழும்பு போலீசாரும் மித்தேனிய துப்பாக்கிச் சூட்டுடன் தங்காலை போலீசாரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்கிசை போலீசார் பாதாள குழுக்களுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்துள்ளார். பாதாள குழுக்களுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்த இராணுவ அதிகாரிகள் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கடந்த காலங்களில் இராணுவ முகாம்களில் இருந்து டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகள் வெளியில் சென்றுள்ளன. பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்காக செயற்பட்ட அரச நிர்வாக கட்டமைப்பை முழுமையாக இல்லாதொழிப்பேன். பாதாள குழு உறுப்பினர்களின் கைது மற்றும் அவர்கள் வெளிப்படுத்தும் விடயங்களினால் பல அரசியல்வாதிகள் தற்போது கலக்கமடைந்துள்ளார்கள். நாட்டு மக்கள் உன்னிப்பாக இவற்றை ஆராய வேண்டும். போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன் போது குறிப்பிட்டுள்ளார். மன்னார் காற்றாலை திட்டத்தை ஒரு மாதத்துக்கு எனும் இடைநிறுத்தி மன்னார் மாவட்ட மக்களுடன் ஜனாதிபதி நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்க தயார். ஜனநாயக ரீதியிலான போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது போலீசார் தாக்குதல் மேற்கொண்டமை வன்மையாக கண்டிக்கத்தக்கது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், காவிந்த ஜெயவர்தன ஆகியோர் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், காவிந்த ஜெயவர்தன இருபத்தி ஒன்பதாம் திகதி இன்றைய தினம் மன்னாருக்கு சென்று மதத் தலைவர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் பொதுமக்கள் உட்பட சிவில் தரப்பினரை சந்தித்து கலந்துரையாட உள்ளதுடன் மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிரான போராட்டத்திலும் கலந்து கொள்ள உள்ளனர். மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன் மற்றும் காவிந்த ஜெயவர்தன ஆகியோர் கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் விசேட ஊடக சந்திப்பை நடத்தி மேற்கண்டவாறு வலியுறுத்தியுள்ளனர். மன்னார் காற்றாலை கருத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜனநாயக ரீதியிலான போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது போலீசார் காட்டுமிராண்டித்தனமான முறையில் தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். போலீசாரின் செயற்பாட்டை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த சம்பவம் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருந்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட ஆளும் தரப்பினர் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருப்பார்கள். மாற்றம் வேண்டும் என்று குறிப்பிட்டவர்களின் ஆட்சியில் இவ்வாறு இடம்பெறுவது ஆச்சரியமாக உள்ளது. மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் உட்பட சிவில் தரப்பினர் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த திட்டம் தொடர்பில் ஆராய்வதற்கு துறைசார் நிபுணர்களை மன்னாருக்கு அனுப்பி வைத்ததாகவும் மக்களின் எதிர்ப்புகளுடன் இந்த திட்டத்தையும் செயற்படுத்தப் போவதில்லை என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பில் கொழும்பிலிருந்து துறைசார் நிபுணர்கள் எவரும் மன்னாருக்கு செல்லவில்லை.
வலுசக்தி அமைச்சர் உட்பட ஒரு சிலர் மாத்திரம் மன்னாருக்கு நாங்களும் சென்றோம் என்பது போல் சென்று ஊடகங்களுக்கு பேசிவிட்டு கொழும்புக்கு வந்தார்கள். போராட்டத்தில் ஈடுபடும் மக்களுடன் எவ்வித பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடவில்லை. காற்றாலை திட்டத்தை இடைநிறுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு திட்டப்பணிகளை இரவோடு இரவாக ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் மீது போலீசார் கடுமையாக தாக்கியுள்ளார்கள். இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு அரசாங்கத்துக்கு வெட்கம் இல்லையா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடு என்ற ரீதியில் முன்னேற்றமடைய வேண்டுமாயின் சட்டம் மற்றும் ஒழுங்கு சிறந்த முறையில் செயற்படுத்தப்பட வேண்டும். சட்டத்திற்கு அனைவரும் அச்சமடைய வேண்டும். நாட்டு மக்களுக்காக சட்டம் இயற்றிய அரசியல்வாதிகள் இன்று சட்டத்திற்கு அச்சமடைந்துள்ளார்கள். கடந்த காலங்களில் முரண்பட்டுக் கொண்டிருந்த நாற்பது அரசியல் கட்சிகள் ஒரு அறையில் கூடி பேசும் அளவுக்கு சட்டம் தற்போது செயற்படுகிறது. தங்காலைக்கும் தினசரி செல்கிறார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் வெளிநாடுகளில் வசிக்கும் இளைஞர்களை சந்தித்து விரிவான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டோம். புதிய அரசியல் மாற்றம் ஒன்று ஏற்படுவதற்கு வெளிநாடுகளில் வசிக்கும் இளைஞர்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினார்கள். இலங்கையின் புதிய அரசியல் மாற்றத்திற்கு வெளிநாடுகளில் வாழும் இளைஞர்கள் பிரதான பங்குதாரர்களாக உள்ளார்கள். ஆட்சிக்கு வந்து ஒரு வருடத்தை நிறைவு செய்துள்ளோம். நிறைவடைந்த ஒரு வருடம் சிறந்ததா இல்லையா என்பதை எவ்வாறு ஆராய வேண்டும். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது மக்கள் மத்தியில் இருந்து எதிர்பார்ப்பை அடிப்படையாக கொண்டு அரசாங்கம் சிறந்ததா இல்லையா என்பதை மதிப்பிட வேண்டும். இதனை விடுத்து புதிய அரசியல் மாற்றம் ஏற்படும் போது அதற்கு எதிராக இருந்தவர்களின் நிலைப்பாட்டை அடிப்படையாக கொண்டு அரசாங்கத்தின் திறனை மதிப்பிட முடியாது. நாட்டு மக்கள் எவரும் தமது தனிப்பட்ட அபிலாஷைகளை முன்னிலைப்படுத்தி அரசாங்கத்தை தோற்றுவிக்கவில்லை. நாட்டை முன்னிலைப்படுத்தியே மக்கள் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்தார்கள். மக்களின் அபிலாஷைகள் வெற்றி பெற்றுள்ளன. வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை ஒப்பீட்டளவில் ஸ்திரப்படுத்தியுள்ளோம். அது முழுமையான வெற்றியல்ல. நீண்ட பயணம் செல்ல வேண்டும். நாட்டில் சட்டம் மற்றும் ஆட்சி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளேன். இலங்கையில் வாழும் அனைவருக்கும் சட்டம் பொதுவானது. ஏழை செல்வந்தர் என்ற அடிப்படையில் சட்டம் செயற்படுத்தப்பட மாட்டாது. லஞ்சம் மற்றும் ஊழலை முழுமையாக இல்லாதொழிப்பதற்கு அரச நிர்வாக கட்டமைப்பில் கடுமையான நடவடிக்கைகளை செயற்படுத்தியுள்ளேன். மக்களுக்கு வினைத்திறனான வகையில் அரச நிர்வாகத்தை வழங்குவதற்கு புதிய தொழில்நுட்ப விருத்தி திட்டங்களை செயற்படுத்தியுள்ளேன். நாட்டை பொருளாதார ரீதியில் பலப்படுத்துவதற்கு உரிய அடித்தளமிடப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் போது அரசாங்கமும் பொதுமக்களும் சவால்களுக்கு முகம் கொடுக்க நேரிடும். வரவு மற்றும் செலவு திட்டத்தில் காணப்படும் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்துள்ளோம். எதிர்பார்க்கப்பட்ட அரச வருமானத்தை காட்டிலும் அதிகளவிலான அரச வருமானத்தை நடப்பாட்டில் பெற்றுக் கொண்டுள்ளோம். லஞ்சம் மற்றும் ஊழலை இல்லாதொழிப்பதற்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது கூறியுள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.